வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நாம சக்தி திருமகன் அப்படிங்கிற திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை பார்க்க போறோம். இந்த படத்தில் Vijay Antony, மகேஷ் சந்திரசேகர், சுனில், திருப்பதி, செல்முருகன், கிரண்குமார், சோபனா விஸ்வநாத், ரெனி, ரியா ஜிட்டு, மாஸ்டர் கேஷவ் இவங்க எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. எழுதி இயக்கியிருப்பவர் Arun Prabu. ஏற்கனவே அருவிங்கிற படத்தை இவர் டைரக்ட் பண்ணவர். டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி வந்து Shelly R Kleist, editor Raymond Derek, அப்புறம் வந்து கிறிஸ்டியா டினாஷா, ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் வந்து ராஜசேகர், மியூசிக் வந்து வழக்கம் போல் நம்ம Vijay Antony தான். இந்த படத்தை வந்து விஜய் ஆண்டனியுடைய கம்பெனி தான் தயாரிச்சிருக்கு. Vijay Antony தான் தயாரிச்சிருக்காரு. உண்மையிலேயே விஜய் ஆண்டனியை பாராட்டணும். எடுத்த உடனே அவர் ஒரு உண்மையை சொல்லிட்டார். என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த படத்தை ஒரு சின்ன பட்ஜெட்டில் தான் தயாரிச்சிருக்கோம். அது டைரக்டர் வந்து அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நான் கூட செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணணும்னு சொன்னால் கூட டைரக்டர் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிக்கனமாக பண்ணுவார். ஆனால் அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை வந்து கனகச்சிதமாக காம்ப்ரமைஸே இல்லாமல் எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னது அப்படியே உண்மையாக இருக்குது. இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கு நாட்டில் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் எந்த அளவுக்கு கொள்ளை அடிக்கிறார்கள், நாட்டை கூறு போடுகிறார்கள், ஏழை வயிற்றில் அடிக்கிறார்கள் என்பதை துணிச்சலுடனும் தெள்ள தெளிவாகவும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணிக்கல. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, இந்த படத்தை எப்படி சென்சார் வந்து விட்டாங்க, சர்டிபிகேட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தை நிர்மலா சீதாராமன் மாதிரியே ஒருத்தரை கேரக்டரா நடிக்க வச்சு அவங்க பண்ற விஷய வேலைகள், தகுதித்தங்கள் இது எல்லாத்தையும் வட்ட வெளிச்சமாக்கி உரிச்சிட்டாருங்க. உரி உரின்னு உரிச்சிட்டாரு டைரக்டர். எப்படி இதை பார்த்த பிறகோ சென்சார்ல விட்டாங்கன்னு தெரியல. அதே போல அபயங்கிற கேரக்டர்ல ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவர் தான் கவர்மெண்டே ஆட்டி வைப்பார். கவர்மெண்ட்ல இருக்க பல மினிஸ்டர்ஸ்க்கு வந்து ஃபண்டிங் பண்றவர். இப்படி பல விஷயங்கள் பண்ற அவரு பிரசிடென்ட் ஆகணுங்க உள்ள அவரை ஆக விடாம எப்படி தடுக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து Vijay Antony ஹீரோ பண்றாரு அப்படிங்கிறது தான் மிக சாதுரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் டைரக்டர் சொல்லியிருக்கார்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம ஃபாஸ்ட்டுங்க. அந்த டைரக்டரை உண்மையிலேயே பாராட்டணும். அதே நேரத்தில் எடிட்டரையும் பாராட்டணும். ஏன்னா ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு கேரக்டரையும் சொல்றதுக்கே பல படங்கள்ல இன்றைய வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. இதுல அப்படி இல்லை, கதையை டக்கு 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 டக்குன்னு கொண்டு போறாங்க. அதனால இன்ட்ரோல் வரைக்கும் படம் போனதே தெரியல. 2 மணி நேரம் கிட்டத்தட்ட 45 நிமிடத்துக்கு மேல ஓடுற இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேல ஓடுது. ஆனா தெரியவே இல்லை, அவ்வளவு வேகம் ஸ்பீட் பண்ணியிருக்காரு டைரக்டர். இதுக்காக, இந்த டெக்னாலஜிக்காக, இந்த டெக்னிக்காக அவரை நம்ம பாராட்டணும். அதே போல Vijay Antony அலட்டிக்காம கொள்ளாம ஒரு கேரக்டர்ல நடிக்க வச்சு வேலை வாங்கியிருக்காரு. Vijay Antony அந்த கேரக்டருக்கு பொருந்தி ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. பாருங்க, லவ் சீன்ஸ்ல கூட வந்து அந்த லவ்வை போட்டு ஜவ்வு மாதிரி இழுக்காம அப்படியே கட்டு கிஸ் அடிக்கிறது கூட காட்டாம அருமையா பண்ணியிருக்காரு Vijay Antony. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ஒரு அனாதையா பிறக்கிற Vijay Antony ய பெரியார் கொள்கைகள் மீது ஈர்க்கப்பட்டு பெரியார் கொள்கைகளை பரப்புகின்ற ஒருத்தரா வாகை சந்திரசேகர் நடிக்கிறாருங்க. அவரு இந்த அனாதை குழந்தை, குப்பமேட்டில் கிடக்கிற இந்த குழந்தையை தூக்கிட்டு வந்து வளர்த்து அதுக்கு பெரியாருடைய போதனைகள் எல்லாம், பெரியாருடைய கொள்கைகள் எல்லாம் சிறு வயதிலிருந்து சாப்பாடை ஊட்டுறாரோ இல்லையோ இந்த போதனைகளை ஊட்டி வளர்க்கிறார். அந்த ஒரு சித்தாந்தத்திலேயே இந்த Vijay Antony வளர்றார். அந்த Vijay Antony வளர்த்துட்டு வரும்போது வாகை சந்திரசேகர் போலீஸ் பிடிச்சிட்டு போய் அவரை அடித்து கொன்னுடுறாங்க. உடனே Vijay Antony அங்கிருந்து சென்னைக்கு ஓடி வந்துடுறார். சென்னைக்கு ஓடி வந்து போலீசார் மீதும் அரசியல்வாதி மீதும் அதிகாரிகள் மீதும் ரொம்ப காண்டா இருக்காரு. அவங்க பண்ற அநியாயம் அட்டூழியத்தெல்லாம் வெளிக்கொண்டு வர்றது, ஏழைகளுக்கு உதவுறது, இப்படி பண்ணி இதுலேயும் பல கோடியே Vijay Antony சம்பாதிச்சாரு. கிட்டத்தட்ட 6000 கோடியை சம்பாதிச்சிட்டாருன்னு அரசியல்வாதிக்கு உதவுற பைனான்சியர் மாதிரி இருக்கிற அந்த அபயங்கர் வந்து கண்டுபிடிச்சிட்டு அதை அவங்ககிட்டேருந்து புடுங்கணும் அப்படின்ட்டு போறாங்க. அதுதான் செகண்ட் ஹாஃப். புடுங்கினாங்களா புடுங்கலையா, அதுக்கெல்லாம் வந்து எப்படி தப்புனார் Vijay Antony அப்படிங்கிறத டைரக்டர் பிரமாதமா சொல்லியிருக்காரு. என்ன ஒரு விஷயம், செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இழுத்துட்டார். ஏன்னா எல்லா விஷயத்தையும் இந்த அரசியல் விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லணுங்கிறதுக்காக கொஞ்சம் இழுத்துட்டார். எனக்கு பின்னாடி உட்காந்து படம் பார்த்தவர் ஒருத்தர் சொன்னார், எல்லாருடைய சொத்தையும் இவர் வந்து Vijay Antony வந்து அரசியல்வாதி தப்பு பண்றவங்க சொத்தெல்லாம் அபகரித்த சொத்தெல்லாம் வந்து பிடுங்கிடுறாரு, ஏழைகளுக்கு கொடுக்குறாரு. ஓகே, பெரியார் சம்பாதிச்ச சொத்து வந்து எக்மோர் தினத்தந்தி ஆபீஸுக்கு பின்னாடி பெரியார் திடல்னு இருக்க பல கோடி ரூபாய் உள்ள சொத்துக்கள், பெருமானம் உள்ள சொத்துக்கள்லாம் அதெல்லாம் இவர் வந்து எடுத்து ஏழைகளுக்கு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டாரு.
இது போல் பல கேள்விகள் படத்தில் நமக்கு வந்து எழுந்தாலும் கூட படத்தை இந்த இயக்குனர் வந்து இளைஞர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் இன்றைக்கு அரசியல்வாதிகள் அதிகாரிகள் செய்கின்ற தில்லுமுள்ளுகளை தில்லா சொல்லியிருக்காரு. அதுக்காக நம்ம அவரை பாராட்டலாம். கதாநாயகியாக நடித்த அந்த பெண் வந்து அதாவது ரொம்ப டீசெண்டாக எந்த விதமான கவர்ச்சியும் இல்லாமல் ஹோம்லியாக நம்ம வீட்டு பெண்ணு மாதிரி வராங்க. அவங்க கர்ப்பமாக இருந்து தன்னுடைய புருஷனை வந்து வில்லனுடைய ஆட்கள் பிடிச்சிட்டு போன உடனே அவங்க படுற கஷ்டங்கள்லாம் வந்து ரொம்ப நெஞ்சை உருக்குற மாதிரி காட்டியிருக்காங்க. இதில் இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு ஆஃபீஸரை கொண்டு வருவாங்க Vijay Antony யை பிடிக்கிறதுக்காக. அந்த ஆஃபீஸரு எல்லா வேலையும் சிபிஐ மாதிரி ஒரு ஆஃபீஸர் எல்லா வேலையும் பண்ணிக்கின்னு Vijay Antony யை பிடிச்சாரா பிடிக்கலையா, அவரை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு அடித்தாரா அடிக்கலையா, இப்படி தான் தெரியுது. அந்த கேரக்டரில் வேற ஒரு மொழிக்காரர் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு பெரிய கேரக்டர் தான் நடிச்சிருக்காரு. அதே போல் இந்த அபயங்கரா நடித்தவரும் வந்து ஒரு நல்ல டீசெண்டான வில்லனாக ஒரு பிரமாதமான ஒரு அரசியல்வாதியாக வந்து பண்ணிட்டு போயிருக்காரு. அவரையும் நம்ம பாராட்டலாம். இதில் Vijay Antony கிளைமாக்ஸில் இந்த தொழில்நுட்பத்தை டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படி ஒரு கவர்மெண்ட்டே ஸ்தம்பிக்க வைக்கிறார், அதுக்கு அமெரிக்காவில் வாழ்கிற ஒரு சின்ன பையன், இந்திய பையன் எப்படி உதவுறான் அப்படிங்கிறத ரொம்ப டெக்னாலஜியோட ரொம்ப டீசெண்டாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தில் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப அருமையாக இருக்குது. மியூசிக் வந்து படத்துக்கு தகுந்த மாதிரி படத்தை வேகமாக கொண்டு போகிறதுக்கான அந்த ரீ ரெக்கார்டிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. Vijay Antony யுடைய நடிப்பு, அந்த Vijay Antony யுடைய நண்பனா செல் முருகனா மாறனா வராரு. அந்த மாறன்கிற பேர் எதுக்காக இந்த டைரக்டர் வச்சாருன்னு தெரியல, யாரை வந்து இடிக்கிறதுக்காக வச்சாருன்னு தெரியல அந்த மாறன் கேரக்டரில். ஆனாலும் நல்ல கேரக்டராக தான், நல்லவனாக தான் காட்டுறாரு அந்த மாறனை. அதனால் அந்த மாறன் கேரக்டரை இடிக்கிறாருன்னு சொல்ல முடியாது, வச்சிருக்கிறார் ஏதோ. ஆனால் கடைசியில் வந்து அந்த கேரக்டர் மேலெல்லாம் பழி சுமத்தும் போது இவர் வில்லன் வந்து பழி சுமத்தும் போது அவர்களெல்லாம் வந்து மாமாக்கள் என்றோ இந்த மாதிரி கெட்ட தொழில் பண்ணவங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா இந்த மாதிரிலாம் கெட்ட தொழில் பண்ணாதான் உங்களை மாதிரி அநியாயம் அட்டூழியம் பண்ணுறவங்க கிட்ட வந்து உங்களை அழிக்க முடியும் அப்படின்னு Vijay Antony அதுக்கு ஒரு வியாக்கியானம் பண்ணுறாரு. அது எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல. இப்படி Vijay Antony செல்முருகனும் படம் முழுக்க பயணிக்கிறாங்க.
அமைச்சராக வர டைரக்டர் பாரதி மோகன் 2 சீனில் வந்தால் கூட பிச்சு உதறி இருக்கார். கதற முதல்லாம் உண்மையான அமைச்சரை கண்முன் காட்டுறாரு. அதே போல் முதலமைச்சராக வந்து நீதியின் குரல் பாஸ்கரன் யூடியூபர் நடிச்சிருக்காரு. அவர் எம்எல்ஏ கூட நின்னார் சைதாப்பேட்டை தொகுதியில். முதலமைச்சராக ரொம்ப அட்டகாசமாக அருமையாக நடிச்சிருக்காரு. எந்த முதலமைச்சரை அவர் நினச்சி நடித்தாரோ அதை அவர் வெளிப்படுத்திருக்காரு. அருமையாக இருக்குது.
அந்த Vijay Antony கேரக்டரில் யார் இந்த நாட்டில் இருக்காங்க, யார் அப்படியெல்லாம் பண்ண முடியும்? ஏன்னா அவ்வளோ நல்லது பண்ணுறதுக்கு பணமும் வேணும், தில்லும் வேணும். அப்படிப்பட்ட ஆள் இங்கே எல்லாம் இருக்காங்க. இங்கே எல்லாமே வந்து நம்ம நாட்டில் ரவுடிகள் தானே அந்த மாதிரி தில்லாவும் பணத்தோடையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நல்லது பண்ணுறவன் எவன் இருந்தாலும் தான் காலி பண்ணிடுவாங்களே. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்படி ஒரு கேரக்டர் அப்படின்னு உள்ள அந்த கேரக்டராக ஏன் நம்ம இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு டைரக்டர் பண்ணியிருக்காரு. அதுக்காக நம்ம அவரை பாராட்டலாம். மொத்தத்தில் சக்தி திருமகன் பேர் வச்சிருக்காருங்க டைரக்டர். எதுக்காக வச்சார்? சக்தினா உங்களுக்கு தெரியும், அனைத்து சக்திகளும் உள்ளவள் தான் சக்தி அம்மன். அந்த சக்தி அம்மனுடைய மகன் இவன், இவன் எல்லாத்தையும் செய்து முடிப்பவன் அப்படிங்கிறதா படத்துக்கு பேர் வச்சிருக்காரு. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரே பெரியார் கருத்துக்களையும் திராவிட கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. அதனால இந்த டைரக்டர் வந்து புத்திசாலித்தனமாக ஆன்மீகவாதிகளையும் படமாக்க இழுக்கணும், அதே நேரத்தில் திராவிட பெரியாரிசம் பேசுகின்றவர்களையும் உள்ள இழுக்கணுங்கிறதுக்காக பேர் வச்சிருக்காரு. முழுக்க முழுக்க இது பெரியாரிச படம் தான். இந்த பெரியாரிச படத்தை வந்து, ஏன்னா இன்றைக்கு நாட்டையும் எல்லாத்தையும் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்களே பெரியாரிசத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களையும் இப்போ ஒரு சமயம் இந்த டைரக்டர் வந்து திராவிட பாரம்பரியத்தை நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறவங்களையும் இந்த டைரக்டர் அப்படி இடித்துரைக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு சின்ன குழப்பம்தான் இருக்கு. இருந்தாலும் துணிச்சலா இந்த படத்தை எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு பிறகு அருவி படத்துடைய டைரக்டர் எடுத்திருக்காரு. Vijay Antony அதில் நடிச்சிருக்காரு. ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி படங்களை நடிக்கிறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க. இவரும் அதை பற்றி கவலைப்படாமல் நடித்து அரசியல்வாதிகளினுடைய முகத்திரையை தோலுரித்து காட்டியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே தேவையான படம், பாராட்ட வேண்டிய படம். ஊழலை இந்த மாதிரி படங்கள் ஒழிக்குதோ ஒழிக்கலையோ அவர்களை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற ஒரு படம். வசனம்லாம் நெத்தி அப்பா பொறி தீப்பொறி பறக்குது. நாட்டில் இப்போ என்னென்ன அநியாயங்கள் என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் வசனமாக வச்சு கொளுத்திருக்காரு டைரக்டர். ஸோ சக்தி திருமகன் உண்மையிலேயே இது வந்து கையெடுத்து கும்பிடுவ மாதிரியான ஆன்மீக விஷயம் இல்லைனாலும் பாராட்டும்படியான ஒரு விஷயத்தை டைரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு 10க்கு 4 மார்க் கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.